வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோல தீபாவளிக்கு அப்புறம் நிறைய அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல வேலை வாய்ப்பு தேடிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு தீபாவளிக்கு மின்னத்த வாரம் எவ்வளோ வேலை வாய்ப்பு, அதாவது தீபாவளிக்கு இதுதான் கடைசி வாரம், அடுத்த வாரம் தீபாவளி, இப்போ அக்கௌண்ட்ஸ்ல எவ்வளோ வேலை வாய்ப்பு வந்திருக்குது அப்படிங்கறது இந்த வீடியோல பார்க்க போறோம். இது தீபாவளிக்கு முன்னத்த வார வேலை வாய்ப்பு தான். தீபாவளி வாரத்துல இதை விட 4 மடங்கு வேலை வாய்ப்பு வரும். வாங்க அக்கௌண்ட்ஸ்ல என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். முதல் வேலை வாய்ப்பு மகிழ் இம்பெக்ஸ். மொத்தமா அக்கௌண்டன்ட்ல அக்கௌண்டன்ட் ஃபீமேல் 17 வேலை வாய்ப்பு, அக்கௌண்டன்ட் மேல் 16 வேலை வாய்ப்பு இருக்கு இன்னைக்கு டேட்ல. இதுல மகிழ் இம்பெக்ஸ்ல அக்கௌண்டன்ட் ஃபீமேல் சாந்தி தேட்டர் கிட்ட 21,000 சம்பளத்தில் இருக்குது. அடுத்த நிறுவனம் பாருங்க, கேயூ கார்மெண்ட்ஸ். கேயூ கார்மெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா பங்களா ஸ்டாப் கிட்ட அவனாசி ரோடு 28,000 சம்பளத்தில் இருக்குது. இது அக்கௌண்டன்ட் ஃபீமேல். வெளியூர்ல இருந்து வந்தாலும் தங்குற இடம் இருக்கு அந்த நிறுவனத்துல. அடுத்து வஸ்திரா டெக்ஸ்டைல் அக்கௌண்டன்ட் மேல் செகண்டரியில கேட்டு 39,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. சீனியர் அக்கௌண்டன்ட் 5 to 7 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கறாங்க. 42 வயசுக்குள்ள இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க உங்களுக்கு Rajaguru hitech rice mill accountant male 26,000 சம்பளம், பெங்களூர்ல தங்குற இடத்தோட இந்த வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து SS agency Indian oil dealer, இங்க அக்கௌண்டன்ட் ஃபீமேல் கேட்கறாங்க, கோயில்வெளி 24,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து தி ஐகான் புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட 21,000 வரைக்கும் சம்பளம், அக்கௌண்டன்ட் ஃபீமேல். அடுத்து பாருங்க சுதர்சன் இம்பெக்ஸ் அக்கௌண்டன்ட் மேல் அங்கேர்வாளையம் 32,000 சம்பளம். அடுத்து எஸ்மிஸ் அக்கௌண்டன்ட் மேல் 29,000 சம்பளம். இப்ப நீங்க பாக்குறதுல அக்கௌண்டன்ட் தீபாவளிக்கு முன்னத்தவாரம் இருக்கிற வேலை வாய்ப்பு. அக்கௌண்டன்ட் ஃபீமேல் வேகா இம்பெக்ஸ் 22,000 சம்பளம் பல்லடத்துல. அடுத்து நிட்ஸ் பார்க் அக்கௌண்டன்ட் மேல் ஆண்டிபாளையம் 22,000 சம்பளம். அடுத்து செஞ்சுரி அப்பேரல் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் வஞ்சிபாளையம் 27,000 சம்பளம். அடுத்து Sri Velan bricks accountant female Avinashi 20,000 சம்பளம். RR graphics Gandhi Nagar 22,000 சம்பளம். அடுத்து விமா டேப்ஸ் அக்கௌண்டன்ட் மேல் அவனாசி 25,000 சம்பளம். அடுத்து மகிழ் இம்பெக்ஸ் சாந்தி தேட்டர் கிட்ட 21,000 சம்பளம். Ramachandra and Murali auditor office accountant male 12,000 16,000 சம்பளம், இது ஆடிட்டர் ஆபீஸ். அடுத்து ஜியோடானா அப்பேரல் அக்கௌண்டன்ட் மேல் 27,000 சம்பளம், சிக்கண்ணா காலேஜ். அடுத்து SAG incorporation 24,000 சம்பளம். அடுத்து ஸ்ரீ சக்கரா அக்கௌண்டன்ட் மேல் 20,000 சம்பளம்.
அடுத்து VSP garments accountant male secondary gate 22,000 சம்பளம். வெங்கடேஷ் டெக்ஸ் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் 20,000 சம்பளம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு. ஆஃப்டர் தீபாவளி இதை விட 4 மடங்கு வேலை வாய்ப்பு வரப்போகுது. ஜிவிஎஸோட நம்பர் 9629222277 கூப்பிடுங்க. நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளத்துல அக்கௌண்டன்ட்ல உடனே வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடலாம். 16 வருஷமா நம்ம ஜிவிஎஸ் இருக்கு. 80,000க்கு அதிகமான நம்ம ஜிவிஎஸ்ல வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்காங்க. உங்களோட வேலை வாய்ப்பும் உங்களோட எதிர்பார்ப்பும் நம்ம ஜிவிஎஸ்ல வர்ற தீபாவளிக்கு ஃபுல்ஃபில் ஆக போகுது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.